ஸ்ரீபெரும்புதூர் அருகில் இருக்கிற ஒரகடம் சிப்காட் பகுதியில தான் இருக்கோம். In Bihar there is no work.
Work okay, but uh, salary na down.
எதுவுமே பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது.
ம்.
எதுவுமே யாருமே டார்ச்சர் இல்லை.
சரி.
இங்கே தமிழ்நாடுல இப்போ வண்டியில் போமா, இங்கே வெளியில் போமா, எதுவுமே பிரச்சனை ஆகாது.
எந்த ஸ்டேட்ல இருந்து வரீங்க?
ஊர் பீகார்ல.
பீகார்.
அம்மா.
நம்ம அங்கே தான் கம்பெனி இல்லை, இண்டஸ்ட்ரி இல்லை. அங்கே தான் கம்பெனி இருக்கு. நம்ம அங்கே டெய்லி தான் வேலை பார்க்குறோம். எதுவும் பிரச்சனை இல்லை, எல்லாம் ஆளை கட்டது இருக்கு.
அதான் சரி கேக்குறேன், நீங்க உங்க ஊர்லயே அந்த வேலையை செஞ்சிருக்கலாமே, இங்க ஏன் வந்தீங்கன்னு கேக்குறேன்.
வேலை எங்கள் ஊரில் ஆனால் ரெகுலராக கிடைக்காதனால வந்து இங்கே வந்து கம்பெனி கம்மி நம்ம ஸ்டேட்ல எல்லாம்.
ஆ.
ஒரிசால அந்த ஆளுக்கு வேலை இல்லாதனால வந்து இங்கே வந்து வேலை செய்யுது.
இந்தியாவே வளர்ச்சி நோக்கி போகுது, டிஜிட்டல் இந்தியான்னு சொல்கிறார் மோடி, புரியுங்களா? மாறா இங்கே வந்து யார் வந்திருக்கிறா? வடகிழக்கு மாநிலம், குறிப்பாக அசாம், பீகார், குஜராத்தி கூட வரான். குஜராத்தின்னு நம்பர் ஒன்னு சொல்கிறாரு. இங்கே குஜராத்தி நிறைய பேர் இருக்காங்க. இது வந்து மோடி அரசினுடைய தோல்வி தான்.
என்ன என்ன ப்ராப்ளம் பீகார்ல?
Problem is uh, no company available.
இப்ப பீகார்ல இருக்கு தமிழ் தெரியுமா உங்களுக்கு?
கொஞ்சம் கொஞ்சம். Bihar company not available. I mean, Bihar side only agriculture. Agriculture.
Agriculture. Ah ah.
All person.
இப்போ ஒரகடத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் பாப்புலேஷன், ஒரகடம் பாப்புலேஷன். ஆனால் இன்னைக்கு இந்த சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா வட இந்தியர்களுடைய ஒட்டுமொத்த எண்ணிக்கை ஒரு லட்சத்தை தாண்டும். குறிப்பாக ஒரகடத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாயிரத்தை தாண்டும்.
बहुत डिफरेंस है.
பகுத் டிஃபரன்ஸா?
फोर हंड्रेड मजदूरी बिहार, यहाँ सेवन हंड्रेड एट हंड्रेड.
ம். அங்க ஃபோர் ஹண்ட்ரட் தான் தருவாங்க, இங்க எயிட் ஹண்ட்ரட் தராங்கன்னு சொல்றீங்க. எலெக்ஷன் டைம்ல நீங்க ஓட்டு போட போவீங்களா இல்ல இங்கேயே இருக்கா ஓட்டு?
இங்கே தான்.
இங்கே தான் ஓட்டு.
எல்லாம் இங்கே செட் ஆயிடுச்சுன்னா அங்கே.
சரி, ஓகே.
கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் அறநூறு பேர் இங்கே ஒரகடத்தில் ஓட்டுரிமை பஞ்சாயத்தில் ஆயிரத்தில் அறநூறு பேர் ஓட்டுரிமை பெற்றிருக்கிறாங்க.
இல்ல இந்த பஞ்சாயத்துல சொல்றீங்க. ஆ, பஞ்சாயத்து.
இப்போ இங்கே பாப்புலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பேருக்கு மேலே இருக்கிறாங்க வட மாநிலத்தவர். இவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நம்மளாம் எங்கன்னே தெரியாது. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எங்கன்னே தெரியாது. இந்திக்காரர் தான் இந்த ஊர் பிரசிடெண்ட்டாக இருப்பாங்க.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நாம இப்ப ஸ்ரீபெரும்புதூர் அருகில் இருக்கிற ஒரகடம் சிப்காட் பகுதியில தான் இருக்கோம். இந்த பகுதியில நிறைய தொழிற்சாலைகள் இயங்கிட்டு இருக்கு. இதுல அதிகமாக வட இந்தியர்கள் தான் வேலை செய்றாங்க. அந்த தொழிலாளர்களிடம் முதலாளிகள் நடத்துகிற உழைப்பு சுரண்டலை குறித்தும் நாம பேச வேண்டியிருக்கு. அதே சமயம் பிரதமர் நரேந்திர மோடி பீகார்ல பேசும்போது தமிழ்நாட்டில் பீகாரிகளை திமுகவினர் அச்சுறுத்துறாங்க அப்படின்னு பேசியிருந்தாரு.
வட மாநிலத்தை சேர்ந்த இந்த தொழிலாளரிடம் அவர்கள் அச்சுறுத்தப்படுகிறார்களா அப்படின்னு கேட்கலாம் வாங்க. How you feel this place?
Good place, nice.
You are from coming from?
मैं Bihar.
In Bihar there is no work.
Work okay, but salary ना down.
Salary down.
Salary कम से कम ना nine thousand ten thousand is just ना.
A ah nine thousand ten thousand தான் கொடுப்பாங்க, அதுக்கு மேலே இல்லை.
और to no company, twelve hours working.
Ah so how you feel here this place?
इधर ना
Ah
good good feels on company ना, lunch lunch okay और वर्क ना सेफ्टी, फुल सेफ्टी और work finish good.
ah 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 salary salary
Salary secure salary ना twenty two twenty two thousand.
ம் நீங்கள் நார்த் இந்தியாவிலேருந்து வந்திருக்கீங்க, எந்த ஸ்டேட்லேருந்து வந்திருக்கீங்க?
யூபி உத்தரப்பிரதேஷ் பரேலி.
ஓகே. எத்தனை வருஷம் ஆச்சு இந்த ஊருக்கு வந்து?
இப்போ இங்கே வந்து மூணு வருஷம் ஆகுது.
மூணு வருஷம் ஆகுது.
அங்கே வந்து அதே ஏரியாவில் மூணு வருஷம் ஆகுது.
ஆ
அதை தாம்பரம்ல வந்து பத்து வருஷம் இருக்குது.
ஓ, பதிமூணு வருஷம் ஆச்சு நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து.
ஆமாம், பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு. ஆமாம் ஆமாம்.
ஆ சரி. இப்போ நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க இங்கே?
அதை சலூன் வேலை பண்ணியிருக்குது.
ஆ
எதுவுமே பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது.
ம்
எதுவுமே யாருமே டார்ச்சர் இல்லை.
சரி. ம்
இங்கே தமிழ்நாடுல இப்போது வண்டியில் போமா, இங்கே வெளியில் போமா, எதுவுமே பிரச்சனை ஆகாது.
சரி.
ஆ நல்லா இருக்குது.
ஆ ஆ ஏன் நீங்கள் யூபியில் எதுவும் ஒர்க் இல்லையா உங்களுக்கு?
யூபியில் ஒர்க் இருக்குது. அதை வந்து பட் நான் வந்து யூபியில் வந்து எனக்கு பிடிக்கல.
ஏன் பிடிக்கல?
ஏன் பிடிக்கலன்னா, நான் சின்ன ஏஜில் வந்து மும்பையில் வேலை பண்ணியிருக்குதேன்.
ஆ சின்ன வயசுல நீங்கள் மும்பையில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
அதை மும்பை ஓகே. ஆமாம், மும்பை போயிட்டேன்.
ஆ
அதை யூபியில் வந்து எதுவுமே கம்பெனி கம்பெனி எதுவுமே இல்லை.
ஆ ம்
அதை வேலை பண்ணி ஐடியா யாருக்கே இல்லை. அதை வந்து வேலை பண்ண முடியாது, கம்பெனி இல்லை, புரியுதா?
ம் ம் ம்
இந்த மாதிரி இருக்குது யூபியில்.
இப்போ உங்கள் ஃபேமிலிலாம் எங்கே இருக்காங்க?
ஃபேமிலி வந்து அம்மா வந்து யூபியில் இருக்குது. மீதி ஃபேமிலி எனக்கு ஒய்ஃபு பசங்க எங்கே தாம்பரம்ல இருக்கு.
தாம்பரம்லேயே செட்டில் ஆயிட்டீங்க.
ஆமாம், அதை வீடு சொந்தமாக இல்லை, வாடகை தேவை இருக்கா வீடு.
ஓகே. வாடகை வீட்டில் இருக்கீங்க.
ஆமாம்,
மற்றபடி இந்த இப்போ இந்த ஏரியா இருக்குல்ல, இந்த ஏரியா மக்கள் உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க?
இல்லை நல்லா இருக்குது.
ஆ
எங்கள் ஏரியா நல்லா இருக்குது. அதை பிஸ்னஸ் பண்ணுற வேலை பண்ணி இருக்குதா, எதுவுமே பிரச்சனை இல்லை.
ம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ
அதை யாருமே நேக்கில் மாதிரி யாருமே பேச மாட்டேன்.
ம்
ஒரு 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 ஆள் சரக்கு போட்டு வந்தால் வரத வந்து நேக்கில் மாதிரி ஆகுது. மீதி டைம் தமிழ் ஆள் வந்து பக்கா இல்லை, எதுவுமே டார்ச்சர் பண்ண மாட்டேன்.
ம் எந்த ஸ்டேட்லேருந்து வரீங்க?
ஊர் பீகாரில்.
பீகார்.
அம்மா
சரி. இங்கே வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
டூ வருஷ தர்ல ஒர்க்கிங் ஒர்க் பண்ணா.
டூ இயர்ஸாக இங்கே ஒர்க் பண்ணுறீங்க.
ஆமாம்.
ஆ, சரி. பீகார்ல இருந்து இங்க வர்றதுக்கான ரீசன் என்ன?
ரீசன் பீகாரில் சார் கம்பெனி இல்லை, அதர்ல கம்பெனி இல்லை, தப் ஒர்க்கிங்.
ஆ, இங்க இங்க ஒர்க் நல்லா இருக்கா உங்களுக்கு?
ஒர்க் நல்லா இருக்கண்ணா.
இப்போ இங்க ஹாப்பியா இருக்கீங்களா?
ஆமாம்.
How you feel about this area?
Area area अच्छा, अदर एरिया ओडागड़म एरिया अच्छा.
நம்ம இருக்கு சார், அந்த பத்து வருஷம் அந்த மாதிரி ஆயிடுச்சு.
பத்து வருஷம் ஆச்சு இங்க வந்து.
பத்து வருஷம் தான் இங்கே.
எந்த ஊர்ல இருந்து வந்தீங்க?
அசாமில் தான் வந்துருங்க. நம்ம ஸ்டேட் அசாம் தான்.
அசாம்ல இருந்து வந்திருக்கீங்க. சரி, இப்போ உங்க கூட வேலை செய்யறவங்களாம் எந்தெந்த ஸ்டேட்ல இருந்து வந்திருக்காங்க?
எல்லா ஸ்டேட்லேயும் ஆள் அங்கே தான் வந்திருக்கு. எல்லா ஸ்டேட் ஆள் அங்கே இருக்கு.
எல்லா ஸ்டேட்டும்னா என்ன? பீகார், ஒடிசா,
பீகார், பீகார், பெங்கால், கொல்கத்தா, ஒரிசா, யூபி, அசாம், ஜார்க்கண்ட், எல்லா ஏரியாவே ஆள் இருக்கு சார் அங்கே.
ஜார்க்கண்ட், ம். அசாம்ல வேலை வாய்ப்புகள்லாம் எந்த அளவுக்கு இருக்கு? அஹ் இங்க வர்ற, அதாவது வட இந்திய நார்த் இந்தியால இருந்து இங்க வராங்க இல்லையா, அவங்க என்ன காரணத்துக்காக இங்க வராங்க,
நம்ம அங்கே தான் நம்ம அங்கே தான் கம்பெனி இல்லை, இண்டஸ்ட்ரி இல்லை.
என்ன ரீசனுக்காக?
அங்கே தான் கம்பெனி இருக்கு. நம்ம அங்கே டெய்லி தான் வேலை பார்க்குறோம். எதுவும் பிரச்சனை இல்லை. எல்லாம் ஆளை கட்டது இருக்கு.
ம்.
நம்ம அங்கே இருக்கிறத சந்தோஷம் மாதிரி தான் இருக்கு. அது இது நம்ம அங்கே வந்திருக்கு, எதுவும் பிரச்சனையும் கிடையாது.
ம்.
நம்ம இஷ்டம்னா கரெக்டாக அந்த மாதிரி ரெகுலர் வேலை கிடையாது.
ம்.
ஒரு மாதம் வேலை பார்த்தோன்னா மூணு மாதம் இல்லை, ஒரு மாதம் காசு வந்தோன்னா மூணு மாதம் சாப்பிட்டு தான் காலி ஆகும். எதுவும் சேவிங் ஆகாது.
அங்க சொல்றீங்க, அங்க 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 சேவ் பண்ண முடியாது.
அதுதான். ஆமாம் ஆமாம், சேவிங் பண்ண முடியாது.
என்ன வேலை செய்வீங்க அங்க?
அப்புறம்
அங்க என்ன வேலை செய்வீங்க?
அதுதான் ப்ரைவேட் வீட்டில் தான் வேலை பார்க்கணும். எதுவும் அது கம்பெனி வேலை கிடையாது. அங்கே கம்பெனி அந்த மாதிரி வீடு வேலை இருக்குது.
ஆ, வீட்டு வேலைகள் தான். ஆ,
அதான் நம்ம ப்ராஃபிட் இருக்கோ அங்கேயே வந்திருக்கு.
இல்ல இப்ப உங்களை யாராவது மிரட்டுறாங்களா, இந்த ஊர்ல இருக்காத வேணாம் போயிடு?
இல்லை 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 இல்லை, அந்த மாதிரி அந்த மாதிரி கிடையாது.
ஆ.
அங்கே தான் இருக்க மாதிரி ஆள வேற ஏரியாவில் அந்த மாதிரி ஆகாது.
ம்.
அங்கே தான் நல்லா இருக்கும். அங்கே தான் எதுவும் பிரச்சனை இல்லை, எதுவும் ப்ராப்ளம் இல்லை அங்கே. அதுதான் நான் சொன்னேன், அங்கே இருக்கிறது தான் சந்தோஷம் மாதிரி தான் இருக்கு அங்கே.
நீங்க அங்கன்னு சொல்றது இங்க, இங்க ஒரு இடத்துல தமிழ்நாட்டுல.
இங்கே தான் தமிழ்நாடுல. ஆமாம், அந்த தமிழ்நாட்டு ஒரகடம் ஏரியாவில் அந்த இருக்கிறத ஏதோ பிரச்சனை கிடையாது, சந்தோஷம் மாதிரி தான் இருக்கு.
எங்கள் பேர் வந்து கங்காதரன்.
கங்காதரன். ஆ, ஒரிசால இருந்து வந்திருக்கீங்க.
ஒரிசால வந்து வந்திருக்கிறேன்.
எத்தனை வருஷமா இருக்கீங்க இந்த ஊர்ல?
நான் இந்த ஊரில் ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்கிறேன்.
பதினஞ்சு வருஷமா இருக்கீங்க. எப்படி தமிழ் கத்துக்கிட்டீங்க?
இங்கே வந்து தான் கற்றுக்கினேன்.
இங்க வந்து கத்துக்கிட்டீங்க.
ஆமாம்
இப்ப நீங்க ஒரிசால இருந்து வந்திருக்கீங்க இல்லையா, இப்ப இங்க வந்து பிசினஸ் பண்றீங்களா?
ஆமாம் ஆமாம்.
என்ன என்ன பிசினஸ் பண்றீங்க?
இதே டீ கடை வச்சுருக்கோம், பஜ்ஜி போண்டா பஜ்ஜி கடையெல்லாம் வச்சுருக்கோம்.
ஆ சரி. இப்ப இந்த பிசினஸ் நீங்க உங்க ஊர்ல செய்யாம இந்த ஊர்ல வந்து செய்றீங்களா, அதுக்கு என்ன ரீசன்?
ரீசன் ஒன்றும் இல்லை, நம்ம வந்து ரொம்ப நாளுமா இங்கே வந்துருக்கோம்.
ஆ
வந்து இங்கே பசங்கெல்லாம் படிக்க வச்சு செட்டில் ஆகிட்டோம்.
ஆ
அதனால பசங்க பாதியில் விட்டு வந்து எடுத்துகிட்டு போய் ஊருக்கு போய் செட்டில் செட்டில் ஆக முடியாது.
சரி.
அதனால தான் இங்கே வந்து என்ன பண்ணுறோம், கடை போய் வச்சு எதிர ப பொழிக்கிட்டோம்.
எந்த வேலைக்கு வந்தீங்க முதல்ல? இங்க
முதல்ல நான் செக்யூரிட்டி வேலைக்கு தான் வந்திருந்தேங்க.
செக்யூரிட்டி வேலைக்கு வந்தீங்க.
அதான் சே- கேக்குறேன், நீங்க உங்க ஊர்லயே அந்த வேலையை செஞ்சிருக்கலாமே, இங்க ஏன் வந்தீங்கன்னு கேக்குறேன்.
வேலை எங்கள் ஊரில் ஆனால் ரெகுலர் கிடைக்காதனால வந்து இங்கே வந்து கம்பெனி கம்மி நம்ம ஸ்டேட்ல எல்லாம்.
ஆ.
ஒரிசால அந்த ஆளுக்கு வேலை இல்லாதனால வந்து இங்கே வந்து வேலை செய்யணும்.
சரி. இப்ப இங்க வந்து அஹ், வேலைக்கு ஏத்த ஊதியம் அதெல்லாம் கிடைக்குதா? சம்பளம் உங்களுக்கு திருப்தியா இருக்கா?
ஆ, அதெல்லாம் எல்லாம் கிடைக்குது. ஆனால் நூறில் ஒரு ரெண்டு கம்பெனி இருக்குது. கான்ட்ராக்டர் எல்லாம் ஏமாத்துது, சம்பளம் கொடுக்காம சரியாக கொடுக்காம இந்த மாதிரிதெல்லாம் நிறைய நட நடக்குது.
ம்.
எல்லாம் நான் ஒரே ஆளுக்கு எல்லாம் இப்போ சரியாக இருக்குது, முதல்ல மாதிரி இல்லை.
ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிறீங்க.
பரவாயில்ல. ஆமாம்.
இப்போ உங்க உங்க ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது இந்த தமிழ்நாட்டுல நீங்க பாக்குற பாசிட்டிவ் என்ன?
பாசிட்டிவ் என்னன்னா கொஞ்சம் நல்லா இங்கே இந்த சம்பாரிச்சு ஒழுங்கா இருக்கிற குடும்பத்து கூட எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ, ஆ.
அதுதான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு. வேறு வந்து
இப்போ இந்த ஊர் வந்து இப்ப பதினஞ்சு வருஷம் ஆனாலும் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு புதுசு தான். இந்த ஊருக்கு நீங்க புது ஆள் தானே. இப்போ இந்த ஊர் மக்கள் வந்து உங்களை எப்படி அணுகுறாங்க, எப்படி பாக்குறாங்க?
ஒன்றும் இல்லை, ஊர் மா ஊருக்கார மாதிரி தான் பழகுறாங்க.
ஊர்க்கார் மாதிரி பாக்குறாங்க. யாராவது உங்களை மிரட்டுறாங்களா?
இல்லை, அப்படியெல்லாம் அது கிடையாது.
இப்ப நீங்க தமிழ்நாட்டுல சந்தோஷமா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கிறாரு.
இப்போ உங்க ஊர்ல தான் எப்படி இருந்திருப்பீங்க?
எப்படி ஊர்ல இருந்து எப்படி இருந்திருப்பீங்க? இங்கேருந்து கொஞ்சம் டெய்லி ரெகுலர் வேலை கிடைக்கிறதுனால ரெண்டு ரூபா கையில் பணம் கிடைக்குது.
ஆ.
அங்கேருந்து ரெகுலர் கிடைக்காதனால வந்து கொ- கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருப்பாங்க.
கொஞ்சம் கஷ்டமா கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆ.
அவ்வளோதான் இருந்துச்சு.
உங்க ஸ்டேட்ல இருந்து இங்க வந்து இருக்காங்களா? அவங்களாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாமே நல்லா இருக்கிற ஒரு ஆளுக்கு அந்த எதுவும் பிரச்சனை இல்லை, எல்லாம் நல்லா இருக்கு. நல்லா இருக்கிறனால வந்து எங்கே எவ்வளோ பேர் இந்திக்காரன் வந்து சேர்ந்துறாங்க. இல்லைன்னா நல்லா இல்லைன்னா யார் வருவாங்க? ஏன் வருவான்?
நல்லா இருக்கிறதுனால எல்லாரும் வராங்கன்றீங்க.
எல்லாரும் வராங்க. இல்லைன்னா ஏன் வர போகிறாங்க இங்கே?
என்ன என்ன ப்ராப்ளம் பீகார்ல?
Other problem is uh, no company available.
ம் ம்
So all person other state.
Okay, அங்கேருந்து எல்லாரும் வேற ஸ்டேட்ல வந்து ஒர்க் பண்றீங்க. இங்க ஒர்க் பண்றது சேஃபா இருக்கா உங்களுக்கு?
Hmm, ninety percent safe.
Ninety percent safe.
Uh, ten percent uh, problem because uh, main problem language problem.
Language problem.
Hmm.
Anybody disturbing you here?
No disturb.
You're feeling happy?
Happy. No problem.
Your state?
State Bihar.
Bihar. How many years uh, you live here?
Bihar five year.
Huh?
Five year.
Five years you are uh, here. You have any problem?
Any no problem.
இப்போ பீகார்ல இருக்கு, தமிழ் தெரியுமா உங்களுக்கு?
கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ. இப்ப பீகார்ல உங்களுக்கு பீகார்ல இல்லாம இங்க வந்து ஏன் ஒர்க்குக்கு வரீங்க?
Bihar company not available. Bihar side only agriculture. Available.
Agriculture. Ah ah ah.
All person your work. मैं तमिलनाडु में काम करता हूँ, ऐसा कोई प्रॉब्लम नहीं होता है, किसी से कोई प्रॉब्लम नहीं होता है। अपना काम करते हैं और कंपनी जाते हैं आते हैं, कोई दिक्कत नहीं होता है।
What you feel about the safety in Tamil Nadu?
Safety, full safety.
Full safety. You feel happy?
I happy.
What about what about your family?
Family.
Hmm.
Bihar Mother, father, brother, sister.
Ah. They are happy?
I think.
You are giving money?
हाँ, I'm giving.
Bihar से।
Bihar.
हम्म।
பீகார்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு ஏன் வந்தீங்க?
काम करने, वर्क।
ஒர்க்கு ஒர்க்காக வந்தீங்க.
हाँ।
பீகார்ல ஒர்க் இல்லையா?
இல்லை।
ஏன் இல்ல?
कंपनी कम है।
கம்பெனி இல்ல.
हम्म।
சரி, இங்க கம்பெனி இருக்கு, ஒர்க்குக்கு வந்திருக்கீங்களா?
हाँ, ओके।
ஆ? இப்போ எப்படி ஃபீல் பண்றீங்க?
अच्छा, फील अच्छा।
உங்க ஊருக்கும் இங்க தமிழ்நாட்டு பீகாருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன டிஃபரன்ஸ்?
बहुत डिफरेंस है।
பகுத் டிஃபரன்ஸா?
हम्म।
என்ன என்ன ஏதாவது சொல்லுங்க ஏதாவது.
वहाँ वर्क ज़्यादा नहीं है।
அங்க ஒர்க் இல்ல, இங்க ஒர்க் இருக்கு.
फोर हंड्रेड मजदूरी बिहार, यहाँ सेवन हंड्रेड, एट हंड्रेड।
ம். ம். இங்க
एट हंड्रेड।
எயிட் ஹண்ட்ரட். அங்க ஃபோர் ஹண்ட்ரட் தான் தருவாங்க, இங்க எயிட் ஹண்ட்ரட் தராங்கன்னு சொல்றீங்க.
हाँ।
என்ன ஒர்க் பண்றீங்க நீங்க எல்லாம்? பெயிண்டிங் ஒர்க்கா?
हाँ, पेंटिंग वर्क, एट वर्क।
இப்ப சாப்பாடுலாம் உங்களுக்கு?
खाना।
காணா. எப்படி சாப்பிடுறீங்க? உங்களுக்கு பிடிச்சிருக்கா இது இந்த ஊரு? You you like this place?
हाँ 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 हाँ, पहले से अच्छा।
Any any torture, any disturbance?
No no
Any Tamil people torture you?
no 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 torture.
Which state? Place?
Bihar.
Bihar. பீகார்ல இருந்து இங்க தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வந்தீங்க?
इधर कंपनी मेटल स्कोप
கம்பெனியில் ஒர்க் பண்றதுக்கு.
वर्क।
சரி, இப்போ ஒர்க்கு உங்களுக்கு ஓகேவா?
हाँ, वर्क।
ஏ பீகார்லேயே நீங்கள் ஒர்க் பண்ணலாம்ல?
बिहार में इधर कंपनी नहीं।
கம்பெனி கிடையாது.
ஒடிசால வந்துட்டேன் இங்கே.
ஒடிசாலேருந்து இங்கே வந்திருக்கீங்க. உங்க பேரு?
ஆமாம், ராஜேஷ்.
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 எத்தனை வருஷமா இந்த ஊர் ஒரகடத்துல இருக்கீங்க?
இங்கே இங்கே ப பத்து வருஷம் மேலே வந்து.
பத்து வருஷம் மேல ஆகுது. இந்த ஊருக்கு எதுக்காக வந்தீங்க முதல்ல?
இங்கே போய் கம்பெனி வேலை செய்யணும்னா அப்புறம் இங்கே க- கடை பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
இங்க முதல்ல கம்பெனி வேலைக்காக வரீங்க.
கம்பெனி வேலை வேலை டெம்லா கம்பெனி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வேலை செஞ்சேன்.
கம்பெனில எத்தனை வருஷம் வேலை செஞ்சீங்க? ரெண்டு வருஷம் வேலை செஞ்சீங்க. அதுக்கப்புறமா
அப்புறம் இங்கே பிஸ்னஸ் சின்ன டீ கடை வச்சுட்டு இங்கே வந்துட்டேன்.
இங்க டீ கடை வச்சுட்டு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க.
அப்புறம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்புறம் பெருசாக ஆகணும்னா பெரிய கடை வச்சுட்டேன் ஹோட்டல்.
சரி, ஒடிசால பிறந்தவர் இங்க வந்து பிசினஸ் பண்றீங்கல்ல, இங்க வேலை தேடி வரீங்க, அதுக்கப்புறமா பிசினஸ் பண்றீங்க, அதுக்கான காரணம் என்ன?
ஆமாம், காரணம் இங்கே கம்பெனி இண்டஸ்ட்ரி ஏரியாது, இங்கே எல்லாம் செட் ஆயிடுச்சு, ஆள் நிறைய இருக்குது, பிஸ்னஸ் பண்ணால் நல்லா லாபம் வருது.
ம்.
அதை ஊர் என்ன லாபம் லோக்கல் ஏரியாது, அதை பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் பண்ண முடியாது. இங்கே இண்டஸ்ட்ரி ஏரியா ஆள் நிறைய இருக்குது, அதில் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் பண்ணால் நாங்கள் டெவலப்மெண்ட் பண்ணுவோம்.
எலெக்ஷன் டைம்ல நீங்க ஓட்டு போட போவீங்களா இல்ல இங்கேயே இருக்கா ஓட்டு?
இங்கே இங்கே தான்.
இங்கே தான் ஓட்டு.
எல்லாம் இங்கே செட் ஆயிடுச்சுன்னா அங்கேயே போகும்.
சரி, ஓகே. பீகார் தேர்தல் பரப்புரையில பிரதமர் நரேந்திர மோடி பீகாரிகளை தமிழ்நாட்டில் திமுகவினர் அச்சுறுத்துகிறார்கள் அப்படின்னு பேசியிருந்தாரு.
ம். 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 சரி.
இதுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து எதிர்வினை ஆற்றியிருந்தாரு.
ம்.
அந்த மாதிரியான சூழ்நிலை இல்லை, அரசியலுக்காக ஓட்டுக்காக இப்படி பிரதமர் பேசுறாரு அப்படின்னு பேசியிருந்தாரு.
ம். ம்.
இப்போ இந்த ஒரகடம் சிப்காடுல வந்து நிறைய தொழிற்சாலைகள் இருக்கு.
ம். ம். ம்.
அதுல அதிகபட்சமா ஏன் முழுமையாக கூட வட இந்தியர்கள் தான் வேலை செய்கிறாங்க.
ம். ம்.
அவங்க பீகார், ஒடிசா, ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால், அஸ்ஸாம் இப்படி பல வ- வடகிழக்கு மாநிலங்கள்ல இருந்து வந்து வேலை செய்கிறாங்க.
ம். ம். ம்.
இந்த ஊர்ல அதிகமா அவங்க இப்போ பெருகிட்டே வராங்க.
ம்.
அவங்க எந்த வகையிலாவது அச்சுறுத்தப்படுறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ம். ம். இங்கே ஒரகடத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இங்கே இருக்கிற அடிப்படை இங்கே வாழ்கிற கிராம மக்களை விட கூடுதலான எண்ணிக்கையில் அவங்க தான் இருக்கிறாங்க. இப்போ ஒரகடத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் பாப்புலேஷன், ஒரகடம் பாப்புலேஷன். ஆனால் இன்றைக்கி இந்த சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா வட இந்தியர்களுடைய ஒட்டுமொத்த எண்ணிக்கை ஒரு லட்சத்தை தாண்டும்.
ம்.
குறிப்பாக ஒரகடத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாயிரத்தை தாண்டும்.
ம்.
புரியுதுங்களா? அந்த அளவுக்கு இங்கே அதிகமாக இருக்கிறாங்க.
ம்.
இவங்க வந்து இவங்க வந்துருக்குது இங்கே இருக்கிற கம்பெனி இண்டஸ்ட்ரீஸை நம்பி அங்கேருந்து வந்தவங்க தான் இவங்க. புரியுதுங்களா? இவங்களுக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் இங்கே இல்லை.
அவங்க ஏன் இங்க தொழிலாளர்களா வராங்க அப்படின்றது ஒரு முக்கியமான காரணம் இருக்குல்ல.
ஆமாம், அவங்க தொழிலாளர்லாம் என்ன அவங்ககிட்ட என்ன சொல்கிறாங்க நம்மகிட்டனா, அங்கே எங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, தினக்கூலி முந்நூறுரூவா நானூறுரூவா தான் கூலி, இங்கே வந்தால் ரெண்டு மடங்காக கிடைக்குது, ஒரு நிரந்தர வேலை கிடைக்குதுன்றான்.
ஆ.
அமைப்பாக்கப்பட்ட ஒரு கம்பெனியில் வந்து நிறுவனத்தில் வந்து வேலை செய்கிறது மாத சம்பளம் கிடைக்கிறதுன்றது அவங்களுக்கு பெரிய ஒரு இதுவாக க கருதுறாங்க.
ஒரு நிறுவனமா ஆ. ம், ம், ம்.
புரியுங்களா? அதனால தான் அங்கேருந்து வராங்க. அங்கேருந்து இண்டஸ்ட்ரீஸ் டெவலப்மெண்ட் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இந்தியாவே வளர்ச்சி நோக்கி போயிது, டிஜிட்டல் இந்தியான்னு சொல்கிறார் மோடி.
ம்.
புரியுங்களா? மாறா இங்கே வந்து யார் வந்திருக்கிறா? வடகிழக்கு மாநிலம், குறிப்பாக அசாம், பீகார், குஜராத்தி கூட வரான்.
ம்.
குஜராத்தின்னு நம்பர் ஒன்னு சொல்கிறாரு. இங்கே குஜராத்தி நிறைய பேர் இருக்காங்க இல்லைங்களா?
ம், ம்.
அப்போ அனைத்து வட மாநிலங்கிறது குவிந்து இருக்க தொழிலாளர் குவிந்து இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இங்கே இருக்க வேலை வாய்ப்பில் தான் வராங்க. அங்கே வேலை வாய்ப்பு இல்லை, எந்த வளர்ச்சியும் இல்லை. இது வந்து மோடி அரசினுடைய தோல்வி தான். அவங்க கொள்கை தோல்வி, மோடியினுடைய கொள்கை தோல்வி.
ம். ம்.
இங்கே வராங்க இல்லைங்களா?
ம்.
இதான் பிரச்சனை.
இப்ப இங்க வந்து சில பேர்கிட்ட நான் பேசும்போது அவங்க பல வருஷமா இங்க இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ
கிட்டத்தட்ட பத்து வருஷமா கூட சொல்றாங்க.
ஆமாம், ஆ
இப்ப அவங்களுக்கு இங்க ஓட்டுரிமை எல்லாம் இருக்கா இல்ல வாங்க போறாங்களா?
கிட்டத்தட்ட பத்து இருபது பத்துலேருந்து இருபது சதவீதம் ஓட்டுரிமை வாங்கிட்டாங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இப்போ நம்ம தமிழ்நாடு எலெக்ஷன் கமிஷனில் எத்தனை பேர் ஓட்டுரிமை பெற்றிருக்கிறாங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் அறநூறு பேர் இங்கே ஒரு இடத்துல ஓட்டுரிமை பெற்று பஞ்சாயத்தில் ஆயிரத்தில் அறநூறு பேர் ஓட்டுரிமை பெற்றிருக்கிறாங்க.
இல்ல, இந்த பஞ்சாயத்துல சொல்றீங்க. ஆ, பஞ்சாயத்துல.
இப்போ இங்கே பாப்புலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பேருக்கு மேலே இருக்கிறாங்க வட மாநிலத்தவர்.
ம்.
இவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நம்மளாம் எங்கன்னே தெரியாது, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எங்கன்னே தெரியாது. ஹிந்திக்காரர் தான் இந்த ஊர் பிரசிடெண்ட்டாக இருப்பார். அந்த அளவுக்கு செல்வாக்கு அவங்களுடைய பெருகிட்ட போது இந்த எஸ்ஐஆர் கொண்டு வந்த பிறகு இந்த தீவிர இந்த மாற்றங்கள் திருத்தங்களை கொண்டு வந்தது கடுமையாக வந்து பாதிக்கும் இல்லைங்களா?
ம், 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 ம்.
நாம் இது தமிழ்நாடா இல்லை வேற ஏதாவது நாடான்ற அளவுக்கு இன்றைக்கி நிலைமைகள் போயிட்டுருக்குது.
ம், ம்.
இதுதான் யதார்த்தம்.
இப்ப வட இந்தியர்கள் இங்க வந்து வேலை செய்றாங்க. இப்ப அவங்க இங்க நிறைய பிசினஸ் கூட ஆரம்பிச்சிருக்காங்க. அது எப்படி நடக்குது?
ம் முதல்ல வந்து வேலை வாய்ப்புன்னு வராங்க. ஒரு ஒரு மூணு விதமான செக்ஷன்ஸ் இருக்குது.
ம்.
ஒன்று வந்து தொழிலாளர்களை கொண்டு வந்து இங்கே இங்கே வந்து சப்ளை பண்ணுறது ஒரு கம்பெனி, லேபர் கான்ட்ராக்ட் ஒன்று.
ம். ம்.
குஜராத் மாநிலத்திலிருந்து தொழில் நடத்துகின்ற சப்கான்ட்ராக்ட் எடுக்கல, இப்போ மற்றபடி அந்த டெவலப்மெண்ட்டு பண்ணுற கம்பெனிகள்லாம் இங்கே வராங்க. அந்த இன்ஃப்ளூயன்ஸை வந்து இங்கே முதலாளிகள் ஆகிறாங்க. இது ஒரு செக்ஷனு. ரெண்டாவது வந்து லேபர் கான்ட்ராக்ட் எடுத்து லேபரை சப்ளை பண்ணுற ஒரு சில கன்சர்ன்ஸ் இருக்குது. மூணாவது வந்து அடிப்படை தொழிலாளர்கள், தினக்கூலி தொழிலாளர், அடிப்படை தொழிலாளர், அடிமாட்டு வேலைக்கு இங்கே வந்து வேலை வாங்குற அந்த தொழிலாளர்கள் கொண்டாந்து இவங்க குவிக்கிறாங்க.
ம். ம்.
இது மூணு செக்ஷன் இங்கே இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் செவனில் தான் இங்கே சிப்காட் வந்து இண்டஸ்ட்ரீஸ் டெவலப்மெண்ட் அறிவிக்கிறான். சிப்காட் வந்து வரா, ரெனால் நிசான் ரெனால் நிசான் டைம்லர் போன்ற கம்பெனிங்கெல்லாம் இங்கே வருது.
ம்.
அந்த வளர்ச்சியில் தான் வராங்க.
ம்.
பத்து வருஷம் பாஞ்சுன்னா டூ தௌசண்ட் செவன்னா பார்த்துங்களேன், அதுலேருந்து தொடருது இது வராங்க.
ம். ம்.
அதில் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வர வட மாநில தொழிலாளி இங்கே இருக்கிற அங்கே அந்த பாப்புலேஷனுக்கு தேவையான தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு அவங்களுக்கு தேவையான பொருட்கள் இருக்கு இல்லையா, வட இந்தியருக்கு தேவையான அனைத்து பொருள், உடை இருக்குது, புரியுதுங்களா?
அந்த வட இந்தியர்களுக்கு தேவையான விஷயங்கள். அ. ம்.
அதே மாதிரி வந்து அவங்களுடைய உணவு உணவு ஹோட்டல்ஸு, ஸ்நாக்ஸு, இது மாதிரி அவங்களுக்கு அவங்களை சுற்றியே ஒரு பிஸ்னஸ் வட்ட மளிகை சாமான் வாங்குவான்.
உணவு. அ. ம்.
இங்கே பெரிய பெரிய மளிகை கடை வச்சுருக்கிறாங்க ஹிந்திக்காரங்க, டீ கடை வச்சுருக்கிறாங்க, ஸ்நாக்ஸ் கடை வச்சுருக்கிறாங்க, துணி கடை பெரிய மிகப்பெரிய கடை வச்சுருக்காங்க.
ம். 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 ம்.
இப்படியெல்லாம் அவங்களுடைய தேவையை பூர்த்தி செய்கிற அளவுக்கு, ஏன்னா பாப்புலேஷன் விட மூணு மடங்கு ஏறி போச்சு இல்லைங்களா?
ம்.
அதை பூர்த்தி செய்கிற அளவுக்கு வியாபாரிகள் இங்கே வராங்க. அவங்க பிஸ்னஸ் மேனாக மாறாங்க, தொழிலில் ஈடுபடுறாங்க, வியாபாரத்தில் ஈடுபடுறாங்க. இதுதான் யதார்த்தம்.